நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெறுவதற்காக பணபேரம் நடைபெற்றதாக வெளியான செய்தியை அடுத்து சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தினம் இந்த பிரச்சனையை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆதாரமின்றியும் பத்திரிகை செய்தியை வைத்தியும் இங்கு விவாதம் நடத்த முடியாது என்று சபாநாயகர் ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் நேற்று சபாநாயகரை சந்தித்து எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அதற்கான ஆதாரம் அடங்கிய ஒரு சிடியை வழங்கியிருக்கிறார். அந்த சிடியில் என்ன ஆதாரம் இருக்கிறது என்பது வெளிப்படையாக நாம் யாருக்கும் தெரியவில்லை என்றாலும் அதில் குறிப்பாக அந்த பணபேரம் குறித்த ஆதாரம் இருக்கிறது என்பதனை எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் பத்திரிகையாளர்களிடம் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே பல நேரங்களில் ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் இதே போன்ற பல்வேறு விவாதங்களில், முக்கியமான விவாதங்களில் பங்கேற்காமல் இந்த பிரச்சனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த பிரச்சனையை மக்களிடம் நாங்கள் தான் கொண்டு செல்கிறோம் என்று எதிர்க்கட்சி தலைவர் துணைத் தலைவராகவும் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இன்று மாலை எதிர்க்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆளுநரை சந்திக்க இருப்பதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. அடுத்த கட்டமாக இது எப்படி நகரும், சட்டமன்றம் எப்படி நடைபெற இருக்கிறது வரும் காலங்களில் என்பது குறித்து இன்றைக்கு நம்முடன் பத்திரிகையாளர் நெய்வேலி பாலு இருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம் சார். இந்த சட்டமன்ற நடவடிக்கைகளை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
ஜெயலலிதா அவருடைய காலத்திலேருந்தே இந்த சட்டமன்றம் என்பது அது வெறும் சச்சரவு மன்றமாக மாறிவிட்டதுன்னு நமக்கு தெரியும். ஏற்கனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சட்டம் மற்ற அதனுடைய ஒரு மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்பது, இன்றைக்கு சட்டமன்றம் என்பது எந்த சட்டத்தையும் நிறைவேற்றக்கூடிய மன்றமாக இல்லை. அது வெறும் மசோதா மன்றமாகத்தான் இருக்கின்றது. இவர்கள் மசோதாவை அனுப்புவார்கள், அது மையத்திற்கு போகும், அவர்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அதில் மிக மிக ரொம்ப பச்சையாக பட்டவர்த்தனமாக இந்த நம்முடைய தமிழக சட்டமன்றத்தை மீறிய செயல் என்பது முதலிலே ஜல்லிக்கட்டிலே பார்த்தோம். அதற்கு பிறகு இந்த ராஜீவ் கொலை வழக்கிலே இருக்கக்கூடிய அந்த 6 பேரை பொறுத்த அளவிலே அதை பார்த்தோம். அதற்கு பிறகு மூன்றாவதாக இன்றைக்கு நீட் தேர்விலே பார்த்தோம். ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியது. அந்த தீர்மானம் குடியரசுத் தலைவருக்கே அனுப்பப்படவில்லை என்று சொல்லக்கூடியகின்ற ஒரு மகத்தான ஒரு அவலத்தை இன்றைக்கு மையத்திலே இருக்கக்கூடிய மோடி அரசு நிகழ்த்துகிறது. அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த சட்டமன்றம் எப்படி இருக்கும் என்பதை நம்மால் ஊகித்து கொள்ள முடிகிறது. அதற்கு இன்னொரு காரணம் நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், பல பத்தாண்டுகளுக்காக தமிழகத்தினுடைய பல்வேறு உரிமைகள் இன்றைக்கு மறுக்கப்பட்டு வருகின்றன. காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், முல்லை பெரியாறு பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது மீத்தேன் பிரச்சனையாக இருக்கட்டும், இதெல்லாமே தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளெல்லாம் வந்த பிறகும் கூட, ஆணையத்தினுடைய தீர்ப்பு வந்த பிறகும் கூட, இன்றைக்கு காங்கிரஸ் இருந்த யூபிஏ அரசாங்கமாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த மோடி அரசாக இருக்கட்டும், இந்த பிரச்சனைகளை எதுவும் தொடுவதற்கு தயாராக இல்லை, அவர்கள் அதில் தீர்வு காண்பதற்கு தயாராக இல்லை என்பது தமிழக மக்களையும் தமிழக சட்டமன்றத்தையும் மிகவும் மிகவும் மலினப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக, அவமானப்படுத்தக்கூடிய செயலாக இருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன். அந்த அளவிலே குறிப்பாக ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது சட்டமன்றத்தில் யாரும் பேச முடியாது. ஏன் என்று கேட்டால், யாராவது ஒருவர் எழுந்திருந்தால் 5 அமைச்சர்கள் ஒரே நேரத்தில் எழுந்திருந்து நிற்பார்கள். அங்கே என்ன சட்டமன்றத்தில் என்ன ஒரு விதி இருக்கிறது என்று சொன்னால், யாராவது ஒரு உறுப்பினர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அமைச்சர் எழுந்துவிட்டால் அவர்கள் உட்கார்ந்து விட வேண்டும், நிறுத்திவிட வேண்டும். இப்படி ஒரு மரபு இருக்கின்ற காரணத்தினாலே ஒருவரை கூட பேச விடாமல் அமுக்குவது என்பது அன்றைக்கு ஜெயலலிதா காலத்திலே இருந்தது. அதற்காகத்தான் ஜெயலலிதா எல்லா விவாதத்தையும் தவிர்ப்பதற்காக, ஒட்டுமொத்தமாக தவிர்ப்பதற்காகவே அவர் எல்லாத்தையும் அந்த 110 விதிகளின் கீழேயே அவர் அறிவிப்பது என்பது ஒரு வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அது இன்னும் மசோதா மன்றம் கூட இல்லை என்ற அளவிற்கு அது வெறும் ஒரு அறிவிப்பு கூட்டமாக சட்டமன்ற கூட்டம் என்பது ஏற்கனவே மலினப்படுத்திவிட்டது. இதையெல்லாம் வைத்து நாம் என்ன பார்க்க வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், தமிழக சட்டமன்றத்தினுடைய ஒரு பழைய வரலாறுகளை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது, இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக அண்ணா காலத்திலே கூட இருந்த அந்த ஒரு குறைந்தபட்ச ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினருடைய ஒரு ஜனநாயக குரலை அதை செவிமடுக்க கூட ஒரு பொறுக்க இயலாத ஒரு சட்டமன்றமாகத்தான் இன்றைக்கு தொடர்ந்து இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சியிலே அது முழுக்க முழுக்க அது ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது என்பதையும் நாம் பார்த்தோம். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு இந்த சட்டமன்றத்திலே இவர்கள் என்ன நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்? அவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த அளவிலே ஒரு 40 ஆண்டு காலமாக அவர் அரசியலிலே இருக்கிறார். 40 ஆண்டு காலம் அரசியலிலே இருந்தவர், ஒரு துணை முதலமைச்சராக இருந்தவர், தொடர்ந்து அவர் ஒரு அரசியலிலே ஒரு மிகப்பெரிய தமிழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய பொறுப்பிலே இருக்கக்கூடியவர். எதை பற்றி பேசுகிறார்? சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சியிலே இருக்கக்கூடிய குழுக்கள் ஒருவருக்கு ஒருவர் காசு கொடுத்தார்கள் வாங்கினார்கள் என்பதைத்தான் 3 நாட்களாக பேசிக்கொண்டு வருகின்றார்கள். அவர்களும் நீங்கள் குறிப்பிட்டதைப் போலவே தமிழகத்துடைய எந்த பிரச்சனையும் தொடுவதாக கூட இல்லை. இன்றைக்கு நீட் பிரச்சனையோ என்றால் அதில் பேசினால் அவர் உடனே முதல்வர் குறுக்கிடுகிறார், நாங்கள் பேசியிருக்கிறோம் வலியுறுத்தி இருக்கிறோம் என்று சொல்கிறார், உடனே அதோடு நின்று விடுகிறார்கள். அப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், இதை போன்ற தன்னைத்தானே நாங்கள் இந்த பிரச்சனையை கிளப்பினோம் என்று ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு விளம்பரத்திற்காகத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய அவலம். அதைத்தான் நான் பார்க்கிறேன்.
இன்னொரு பக்கம் வந்து திமுக தரப்பில் சொல்லக்கூடியது, நாங்கள் எது குறித்து பேசினாலும் அது வந்து அவையில் இடம்பெறுவதில்லை அப்படிங்கிறது, அவை குறிப்புகளில் இடம்பெறுவதில்லை. ஒன்று எங்களை அவையில் இருக்க விடாம வெளிநடப்பு செய்ய வைக்கிறது, வெளியேற்றுவதுங்கிறது ஒரு தொடர் குற்றச்சாட்டாக அவர்கள் வைக்கிறார்கள். இப்ப குறிப்பாக ஒரு துறை சார்ந்து இப்ப முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு நீட் குறித்து ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இப்படியான ஒரு சில அமைச்சர்கள் இப்படியானவர்கள் கேள்வி எழுப்பினாலே தவிர முதல், அதாவது திமுக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திமுக செயல் தலைவர் ஸ்டாலினோ அல்லது துணைத் தலைவர் துரைமுருகன் அவர்களோ ஏதாவது கேள்வி எழுப்பினால் அதற்கு அவை குறிப்பில் இடம்பெறாது என்று சொல்வதாக தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. நேற்று கூட சபாநாயகர் இது என்ன பத்திரப்பதிவு அலுவலகமா எல்லாத்தையும் பதிவு செய்வதற்குன்னு கேள்வி எழுப்புகிறார். இதை எப்படி பார்க்கிறீங்க?
அதான் அது வந்து அதாவது சட்டமன்ற சபாநாயகருக்கே தலைவருக்கே இந்த சட்டமன்றத்தை பற்றி ஒன்றும் தெரியவில்லை. அவர் வந்து இது என்ன பத்திரப்பதிவு இலாக்காவை என்று கேட்கிறார் என்று சொன்னால் சட்டமன்றம் பற்றிய இன்றைக்கு இருக்கக்கூடிய அவைத்தலைவருக்கு இருக்கக்கூடிய மிக மிக கேவலமான ஒரு புரிதலைத்தான் அது காட்டுகிறது. எப்படி ஒரு சட்டமன்ற தலைவர் எப்படி பேச முடியும்? அவர் ஒரு கருத்தை சொல்கிறார் என்று சொன்னால் அதை பதிவு செய்யுங்கள் என்று கேட்பதற்கு இன்னும் சொல்லப்போனால் அது இயல்பாக சட்டமன்ற குறிப்பேடுகளில் பதிவிலே சேருவது என்பது இயல்பு. இதற்கொன்று தனியாக வந்து சபாநாயகர் ஒன்று உரிமை கொடுக்க வேண்டியதில்லை. ஏதாவது தவறாக தனிநபர் தாக்குதல் இருந்தாலோ அல்லது ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள் இருந்தாலோ அதற்காகத்தான் அதை மட்டும்தான் அவர் வந்து அதை தடை செய்யலாம், அதை குறிப்பிலே இருந்து நீக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சட்டமன்றத்திலே எந்த பிரச்சனையும் எழுப்புவதற்கு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அதிகாரம் இருக்கிறது என்பதுதான் சட்டமன்றத்திற்கு இருக்கக்கூடிய மாண்பு. அதனுடைய விதிகளே என்ன என்று சொன்னால் அதை வெளியிலே இருந்து சொல்ல முடியாத சில செயல்களை கூட உள்ளே இருந்து சொல்லலாம். இதையே வெளியிலே இருந்து சொன்னால் அவர்கள் அவதூறு என்று சொல்லி வழக்கு தொடர்வார்கள். ஆனால் சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ ஒரு அமைச்சர் மீதோ பிரதமர் மீதோ முதலமைச்சர் மீதோ எந்த விதமான குற்றச்சாட்டையும் சொல்வதற்கான ஒரு உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை என்பதும் இன்றைக்கு ஆளுகின்ற கட்சி அது மையத்திலோ மாநிலத்திலோ இருக்கிறவர்களுக்கு இருக்கிறது என்பதை இதை கூட புரிந்து கொள்ளாத ஒருவர் தான் இன்றைக்கு சட்டமன்ற சபாநாயகராக அவைத்தலைவராக இருக்கிறார் என்பது இதிலே இருந்து வேறொன்றும் நாம் எதிர்பார்க்க முடியாது.
சபாநாயகர் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது, இந்த குறிப்பாக இந்த பண விவகாரத்தில் எடுத்துக்கொண்டோம் என்றால் பத்திரிகை செய்தியை அடிப்படையாக வைத்து சட்டமன்றத்தில் விவாதம் நடத்த முடியாது என்று. அதற்கு அவர் மேற்கோள் காண்பிப்பதும் கடந்த திமுக ஆட்சியில் 2010 இதே மாதிரி நீங்க சொல்லியிருக்கிறீங்க அப்படிங்கிறத தான் அவர் குறிப்பிடுகிறார். இப்பொழுது ஆதாரம் கேட்டார், ஆதாரத்தை நேற்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் வழங்கி இருக்கிறார். இந்த ஆதாரமானது எந்த அளவிற்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், அது என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதெல்லாம் ஒரு விளைவும் ஏற்படுத்தாது. என்ன காரணம்னு கேட்டால், அந்த குற்றத்தை சொன்ன அந்த சட்டமன்ற உறுப்பினர் சரவணனே சொல்லிட்டாரு, அது வந்து முகம்தான் எனது குரல் வேறேன்னு சொல்லிட்டார். அப்போது ஒரு நியாயமான அரசாக இருந்தால், இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆளுங்கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமாக உறுப்பினர் அவர் வந்து ஒரு மிக மோசமான ஒரு ஊழலை லஞ்சத்தை பற்றி குறிப்பிட்ட பிறகு அது தொலைக்காட்சிகளிலும் மற்றும் மற்றும் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஊடகங்களிலும் வந்துவிட்ட பிறகு அவர் உடனே என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இது வந்து குரலே என்னது இல்லை என்று சொல்கிறார். அப்பொழுது நியாயமாக என்ன செய்ய வேண்டும்? அரசாங்கமே உடனடியாக அதற்கு மீது ஒரு விசாரணை நடத்த வேண்டும்.
ஒரு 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 கூடுதலான ஒரு ஆய்வை நடத்தி அது உண்மையா பொய்யா என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை தானாகவே இருக்கிறது. அது ஸ்டாலினோ அல்லது மற்ற எவரோ அது எழுப்ப வேண்டிய தேவையே இல்லை. ஏனென்று கேட்டால் சட்டமன்றத்திலே உங்களுடைய ஆளுங்கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒருவர் பணம் கொடுத்து தான் நம்பிக்கை வாக்கிலே அவர் வெற்றி பெற்றார் என்று சொல்லும் பொழுது அதை பற்றிய ஒரு விசாரணையை நடத்தி அதில் உண்மையை கொண்டு வர வேண்டியது முதலமைச்சருடைய பொறுப்பு, அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. குறிப்பாக சட்டமன்ற சபாநாயகர் அதை கண்டிப்பாக அனுமதிக்க வேண்டும். அப்படி குறைந்தபட்சம் அவர் அதை உத்தரவிட வேண்டும். என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் வந்து அது குரல் உண்மையா பொய்யா என்கின்ற இந்த மன்ற உறுப்பினர் சொல்வதை அதை ஆய்வு செய்து ஒரு அறிக்கை கொடுங்கள் என்று கேட்க வேண்டும்.
ஆளுநரை இன்று மாலை எதிர்க்கட்சி தலைவர் சந்திக்க இருப்பதாக ஒரு தகவல்கள் சொல்லப்படுகிறது. 6 மணி அளவில் சந்திக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பார்த்தீர்கள் என்றால் சமீப காலமாக அதிக அளவில் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரை சந்தித்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக டிசம்பர் மாதத்திலிருந்து ஆரம்பித்து பார்த்தோம் என்றால் ஏற்கனவே இந்த சட்டமன்றத்தில் குழு அமைக்கவே இல்லை என்பதற்காக போய் ஆளுநரை சந்தித்தார். அதன் பிறகு கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள்னு சந்தித்தார். அதன் பிறகு சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது சட்டை கிழிக்கப்பட்டவுடன் அந்த சட்டை கிழிந்தவுடன் கிழிந்த சட்டையோடு போய் ஆளுநரை சந்தித்தார். இதற்கெல்லாம் ஆளுநர் என்ன பதிலை கொடுத்திருக்கிறார், என்ன செயல்பாடுகள் அது ஆளுநர் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வியோடையே இன்று போய் ஆளுநரை சந்திக்க இருக்கிறார். இதை எப்படி பார்க்கிறீங்க?
இது என்ன, எனக்கு நீங்களே அதை சொல்லிட்டீங்க, அது என்ன ஆக போகுதுங்கிறது நீங்களே சொல்லிட்டீங்க. இதைவிட ரொம்ப கடுமையாக ஒரு சட்டமன்றத்தினுடைய ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தாக்கப்பட்ட விவகாரத்திலேயே ஆளுநர் தரப்பிலே இருந்து எந்த நடவடிக்கையும் இல்லை. குறைந்தபட்சம் அதற்கான ஒரு பதில் கூட இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஆளுநர் குறைந்தபட்சம் என்ன சொல்லியிருக்க வேண்டும் என்று சொன்னால், அப்படி உங்களுக்கு ஒரு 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 நிகழ்ச்சி நடந்தது என்று நான் கேள்விப்பட்டு வருத்தப்படுகிறேன் என்றாவது சொல்லியிருக்கலாம். அதை கூட அவர் சொல்லவில்லை. அந்த அடிப்படையான ஒரு அந்த ஒரு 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 மரியாதை கூட இன்றைக்கு ஆளுநருக்கு இல்லை. அப்போ இதை வந்து நீங்கள் வேறு மாதிரி எதிர்பார்க்க முடியும். இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், இது வந்து ஆளுநராக இருக்கக்கூடிய, இன்னும் தற்காலிக ஆளுநராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கருடைய குற்றம் மட்டுமல்ல. இதுதான் இன்றைக்கு மைய அரசு இன்றைக்கு எப்படிப்பட்ட ஆட்களை இன்றைக்கு கவர்னர்களாக நியமிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது என்பதற்கான ஒரு மாதிரி, ஒரு முன்மாதிரி தான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு தற்காலிக ஒரு கவர்னரை எவ்வளவு நாளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த அளவிலே ஓராண்டிற்கு மேலாக அவர் இருக்கிறார். 1.5 ஆண்டு காலமாக இருக்கிறார். 1.5 ஆண்டு காலமாக ஒரு தற்காலிக ஒரு கவர்னரை வைத்திருக்க வேண்டிய தேவை என்ன இருக்கின்றது? அப்படி என்று சொன்னால் பிஜேபியை அரசை பொறுத்த அளவில் மிகப்பெரிய அளவிலே தங்களுக்கெல்லாம் எல்லாமே உலகமே தெரியும் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு கவர்னரை தமிழ்நாட்டுக்கு நியமிப்பதற்கான ஒரு ஆற்றல் இல்லை என்று எடுத்துக்கொள்வதா? அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுடைய பட்டியலிலே இல்லை என்று எடுத்துக்கொள்வதா? எப்படி எடுத்துக்கொள்வது? அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கு ஸ்டாலின் பார்ப்பதனால எந்த விதமான பூகம்பமும் நிகழ்ந்து விடாது. இதை அவர் பார்த்துவிட்டு வருவார், வழக்கம் போல் நான் அவர் கவனிக்கிறேன் என்று கூட சொல்ல மாட்டார், வாங்கி வைத்துக் கொள்வார், அதோடு நடந்துவிடும். இன்னும் சொல்லப்போனால் மைய அரசு இன்றைக்கு டெல்லியிலே இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியிலே எப்படி தலையிடுகிறது என்று நமக்கு தெரியும்.
புதுச்சேரியிலே இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கவர்னரை வைத்து அங்கு செயல்படக்கூடிய ஒரு நிர்வாகத்திலே இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசை எப்படியெல்லாம் படுத்துகின்றார்கள், அவர்களை எப்படி பாடுபடுத்துகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்த மாதம் சென்னைக்கு வந்த மெட்ரோ ரயில் துவக்கி வைப்பதற்காக வந்த வெங்கையா நாயுடு அவர்கள் செக்ரட்டேரியட்டுக்குள்ளே போய் உட்கார்ந்து கொண்டு செயலாளர்களை அழைத்து இவர் உத்தரவு போடுகிறார். இது என்ன கேவலம்! அதற்கு பழனிசாமி முதல்வர் அங்கே பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவரை வைத்து அந்த செயலாளர்களை அவர் கேள்வி கேட்கிறார். அவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? வெங்கையா நாயுடு ஒரு சட்டமன்றத்திற்கு உள்ளே வந்து அல்லது ஒரு தலைமைச் செயலகத்திற்குள்ளே வந்து ஒரு அதிகாரியை கேள்வி கேட்பதற்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? எந்த அதிகாரமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதா இருந்திருந்தால் வெங்கையா நாயுடு அந்த கோட்டைக்குள்ளேயே நுழைந்திருக்க முடியாது. அந்த அளவிற்கு இன்றைக்கு அவர்கள் வந்து மிக மிக மோசமாக ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடத்தக்கூடிய ஒரு அராஜகமான அரசியலை இன்றைக்கு கையில் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் இன்றைக்கு எல்லா இடத்திலும் செய்கிறார்கள். இங்கு மட்டுமல்ல, எல்லா இடத்திலையுமே செய்கின்றார்கள். இங்கே வந்து இருக்கக்கூடிய நீங்கள் முதல்வர் வந்து எப்படி பண்ணுறாரு? இப்போ நீட்டு தேர்வு இதை விட கேவலமாக என்ன சொல்ல முடியும்? ஒரு சட்டமன்றத்தில் ஒரு முழுமையாக எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு ஒருமித்த தீர்மானத்தின் மீது கூட அவர்கள் நடத்த மாட்டேன் என்று சொல்வதும், இன்னும் சொல்ல போனால் அதற்கு எதிராகவே பேசுவதும் என்பது என்ன நியாயம்? அப்பொழுது தமிழக சட்டமன்றத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த சட்டமன்றத்திற்கு, இந்த அரசிற்கு என்ன மரியாதை இருக்கிறது? இவர்களுக்கு வாக்களித்த அந்த மக்களை பற்றி மைய அரசு என்ன கருதுகிறது என்கின்ற அந்த கேள்வியிலே தான் முடிகிறது.
இன்னொரு பக்கம் பார்த்தோம் என்றால் மத்திய அரசு தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது எதுவுமே நாங்கள் வந்து தமிழகத்தில் வந்து இது போன்று மறைமுகமாகவோ பின்னால் வழியாகவோ நாங்கள் ஆட்சியை வந்து கைப்பற்றவோ அல்லது ஆட்சியை பின்னாடி இருந்து செயல்படுத்தவோ நிர்பந்திக்கவோ எந்த அவசியமும் இல்லை அப்படிங்கிற கருத்தை தான் தொடர்ந்து முன்வைக்கிறார்கள். இது வழக்கமான ஒரு நடைமுறை தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் முதல்வர் அவர்கள் மத்திய அரசு சார்ந்து எந்த விமர்சனங்களையும் இதுவரைக்கும் வைக்கவே இல்லை. இதை எப்படி எடுத்துக்கொள்வது?
அதான் அவர் வாயே பேசுறது இல்லையே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றும் இல்லை. இந்த மாட்டு இறைச்சி தொடர்பாக 2 சட்டமன்றத்தில் எதிர்த்தே தீர்மானம் போட்டாங்க. எல்லாருமே எதிர்த்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலையும் அது மாதிரி ஒரு தீர்மானம் ஒன்று வருது. அப்படியெல்லாம் வரக்கூடிய சூழலில் ஒரு கருத்து சொல்வதற்கு கூட எடப்பாடி பழனிசாமி பயப்படுகிறார். இது என்ன அரசு, இது என்ன முதல்வர், இது என்ன ஆட்சி? அப்போ இது என்ன என்று சொன்னால் நாங்கள் தலையிடவே இல்லை என்று இவர்கள் இன்னும் சொல்லப்போனால் என்ன துண்டை போட்டு சத்தியம் செய்தாலும் இவருடைய வேலையே அதுதான் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றது. ஏன் இன்றைக்கு அரசு, அது பிஜேபியினுடைய இன்றைக்கு என்ன அவர்கள் உத்தியை கையாளுகின்றார்கள் என்று சொன்னால், இந்த 2 குழுக்களையும் மாற்றி மாற்றி ஒன்றின் மீது ஒன்றாக ஏவி விடுவது. இவர்கள் என்றைக்குமே இணையக்கூடாது. இணைந்தார்கள் என்று சொன்னால் அதிமுக ஒரு வலுமிக்க கட்சியாக ஆகிவிடும். ஆகவே பாஜகவை பொறுத்த அளவிலே அவர்கள் இணைவதை விரும்ப மாட்டார்கள். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் 97 எம்எல்ஏக்களை இருக்கக்கூடியவர், 5 முறை அவருடைய தந்தையார் கருணாநிதி வந்து இந்த இடத்துல முதலமைச்சராக இருந்தவருடைய ஒரு துணை முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின் பார்ப்பதற்கு மோடி வந்து அவருக்கு அனுமதி அளிக்கவில்லை. ஆனால் நேற்றைக்கு ஒரு நடிகை போய் பார்க்கிறார், 2 மாதத்துக்கு முன்பு ஒரு நடிகை போய் பார்க்கிறார். யார் வேண்டுமானாலும் மோடியை பார்க்கலாம். ஆனால் ஒரு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரை பார்ப்பதற்கு இன்றைக்கு மோடி மறுக்கிறார். அதனுடைய பொருள் என்ன? அவர்களெல்லாம் இதை துச்சமாக மதிக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, தொடர்ந்து மாநில அரசினுடைய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் தெரிவிக்கக்கூடிய செய்தி ஒன்றே ஒன்றுதான், என் காலில் விழுந்து பணிந்து கிடத்தால் உனக்கு எல்லாம் கிடைக்கும். அது விவசாயியுடைய கடனாக இருக்கட்டும், அல்லது நீட் தேர்வாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் என் காலிலே வந்து மண்டியிட்டால் உனக்கு கிடைக்கும், இல்லை என்றால் எதுவும் கிடைக்காது என்ற செய்தி தான் மிக மிக வெளிப்படையாக இன்றைக்கு சொல்லப்படுகின்றது.
நீதிமன்றங்கள்ல ஒரு பக்கம் வழக்கு நீட்டா இருக்கட்டும், நீங்கள் குறிப்பிட்ட மாட்டிறைச்சி எல்லாத்திற்குமே வழக்கு இருக்கிறது. ஆனால் சட்டமன்றத்தில் இது குறித்த விவாதம் வந்து இதற்கு முன்னாடி காவிரியாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் பொழுதே வந்து இங்கே விவாதம் நடத்தப்பட்டிருக்கு. ஆனால் இப்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதனால் விவாதம் நடத்த முடியாது என்று ஒரு சில பிரச்சனைகளை மட்டும் குறிப்பிட்ட இப்ப வந்து இந்த பணபேரமாக இருக்கட்டும், இதற்கு முன்பு இதே போன்ற சர்ச்சைகள் இருக்கும் பொழுது இது வந்து இங்கே விவாதம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்றதை எப்படி எடுத்துக்கொள்வது? இதை மத்திய அரசும் செய்கிறது, மாநில அரசும் செய்கிறது.
இல்லைங்க, இது இதாவது இன்றைக்கு பொதுவாக அகில இந்திய அளவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி அரசியல் அந்த எந்த அளவிற்கு கீழாக கீழ்நிலையை போய்விட்டது என்பதுதான் பொருள். ஓபி ராமசாமி ரெட்டியார் என்ற ஒரு முதல்வர் இருந்தார். அவர் வந்து அன்றைக்கு வந்து காங்கிரஸ் வந்து பெரும் ஆளுமையில் தான் அன்றைக்கு இருந்தது. அவர்களுக்கு மெஜாரிட்டி தான் இருந்தது, பெரும்பான்மை பலத்தோடு தான் இருந்தார்கள். அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்களில் சிலர் அவருடைய நடவடிக்கை மீது கொஞ்சம் ஐயப்பட்டு ஒரு சின்ன ஒரு ஒரு எதிர்ப்பை உருவாக்கினார்கள். என்ன குறிப்பினார்கள் என்று சொன்னால், எல்லாவற்றிலும் முதல்வர் தான் நடவடிக்கை எடுக்கிறார், நாங்கள் வந்து மக்களிடம் ஓட்டு வாங்கி நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம், அந்த மக்களுடைய சில பேருடைய கோரிக்கைகளை நாங்கள் வந்து முதல்வரிடம் சொன்னால் அவர் வந்து அதை கவனிக்க மாட்டேன் என்றார், அதை எங்களை செய்வதற்கு அவர் அனுமதிக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் செக்ரட்டேரியட்டுக்குள்ளே செல்லவே கூடாது என்று அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் செக்ரட்டேரியட்டுக்குள்ளே செல்வதோ அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் செயலாளர்களை பார்ப்பதோ கூடாது என்று ஒரு தடையை போட்டிருக்கிறார் என்று அவர்கள் ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்கள். அது கேள்விப்பட்ட அடுத்த நிமிடம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஓபிஆர் போய்விட்டார். இதுதான் தமிழகத்தில் இருந்த சட்டமன்றத்தினுடைய மாண்பு. அதே மாதிரி நீங்கள் வந்து அண்ணா CNA அண்ணா அவர்கள் இருந்த காலத்திலே கருத்திருமன், காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கருத்திருமனுக்கும் அவருக்கும் ஏற்பட்ட விவாதங்கள் மிக மிக கடுமையான விவாதங்கள் நடந்தன. அவர் கிட்டத்தட்ட தனிப்பட்ட முறையிலே மிக மோசமாக ஒரு கருத்தை கருத்திருமன் அன்றைக்கு சொன்னார்கள். Your days are numbered என்று சொன்னார்.
அப்பொழுது அண்ணாதுரை அவர்கள் அடுத்து அவருக்கு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில் கூட அவர் இந்த அரசனுடைய ஆட்சி ரொம்ப நாளைக்கு நீடிக்காது என்பதைத்தான் அவர் சொன்னார். ஆனால் அதற்கு வேறொரு பொருளும் அன்றைக்கு இருந்தது. ஆனால் அதை அண்ணா அவர்கள் எவ்வளவு கண்ணியமாக எதிர்கொண்டார். அவர் சொன்னார், my steps are measured என்று சொன்னார். அப்படி ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் எதிர்க்கட்சிகள் என்ன சொன்னாலும் அதை அக்கறையாக அதை எடுத்துக்கொண்டு அதற்கு பதில் சொல்வது என்பது அந்த ஒரு நிலைமை என்பது மிக மிக மாறிவிட்டது. கலைஞர் காலத்திலே கூட இது மாதிரி நிறைய கேள்விகள் இப்போ ஒரு சட்டமன்ற சபாநாயகர் சொல்வதை கூட திமுக ஆட்சியிலே பல மாதிரியான அவர்களும் வந்து அனுமதி மறுக்கப்பட்டது எல்லாம் உண்டு. இன்றைக்கு எல்லாருமே எந்த ஒரு அரசாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு என்று வந்தால் அது நீதிமன்றத்திலே இருக்கின்றது, அதை பற்றி விவாதிக்க முடியாது என்று சொல்வது அது ஒரு வகையான சமாளிப்பு.
கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பேசலாம். தற்பொழுது திமுக தரப்பிலிருந்து திமுக செய்தி தொடர்பு செயலாளர் TKS Elangovan நாடாளுமன்ற உறுப்பினரான அவர் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். திமுக சட்டமன்றத்தில் எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கேள்விகளாக இருக்கட்டும், சபாநாயகருடைய நடவடிக்கைகள், நேற்று ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அந்த சிடி ஆதாரமாக இருக்கட்டும், அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
இப்பொழுது ஒரு ஆட்சி வெறும் பணத்தை நம்பி விலைக்கு வாங்கப்பட்ட ஆட்சியாக இருக்கிறது. எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சி நடத்துகிறார்கள் என்கிற உண்மை வெளிப்பட்டிருக்கிறது. இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. எனவே இதில் முறையான விசாரணை நடத்த வேண்டும். இந்த ஆட்சி நீடிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை ஆளுநர் முடிவு செய்ய வேண்டும் என்பதுதான் திமுகவின் நிலைப்பாடு.
சார், அதாவது
அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு ஒரு ஆளுநரை சந்திக்க இருக்கிறார்.
அந்த சிடி ஆதாரங்கள் வந்து ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி பத்திரிகை செய்திகள் சார்ந்து அல்லது தொலைக்காட்சிகளில் வெளியானதா, இல்ல அதை தாண்டிய வேற ஆதாரங்களா, அல்லது ஏனென்றால் சபாநாயகர் அவர்கள் பத்திரிகை செய்தியையோ அல்லது தொலைக்காட்சி செய்தியையோ ஆதாரமாக எடுத்துக்கொண்டு விவாதிக்க முடியாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது குறித்து சார்.
பல உண்மைகள் பத்திரிகை செய்திகளின் அடிப்படையிலே தான் விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. 2G பற்றிய விவகாரம் முதலில் தொடங்கப்பட்ட போது பத்திரிகையில் வந்த செய்தியின் அடிப்படையிலே தான் தொடங்கப்பட்டது. அதற்கெல்லாம் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. பத்திரிகை செய்தியின் அடிப்படையிலே ஒரு விவாதம் கூடாது என்றால் பல விவாதங்கள் நடைபெறாமலேயே போயிருக்கும். இது தவறான முன்னுதாரணம். சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ பத்திரிகை செய்தி அடிப்படையிலே பல விவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. சபாநாயகர் இவ்வாறு குறிப்பிடுவது தவறானது.
அதே நேரத்தில் பார்த்தீர்கள் என்றால் இதற்கு முன்பு பல முறை வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்திருக்கிறார். ஆனால் அதற்கெல்லாம் ஆளுநருடைய நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இன்று எதெல்லாம் என்னென்ன விஷயங்களின் அடிப்படையில் சந்திக்க இருக்கிறார், அது குறித்து சொல்லுங்க சார்.
இன்றைக்கு இந்த சட்டம், அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், the government will be in the office, will hold office during the pleasure of the governor என்று சொல்கிறது. ஒரு அரசாங்கம் ஆளுநரின் விருப்பத்திற்கேற்ப அமையும், விரும்பும் வரை நீடிக்கும் என்று சொல்கிறது. எனவே இந்த விஷயத்தில் பணம் கொடுத்து வாங்கப்பட்டதாக குற்றச்சாட்டப்படும் போது ஆளுநர் இத்தகைய அரசாங்கத்தை விரும்புகிறாரா என்பதை தெரிவிக்க வேண்டும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.
திமுகவுடைய செய்தி தொடர்பு செயலாளர் TK Elangovan அவர்கள் பேசியதை நீங்க இப்ப கேட்டீங்க. அவருடைய அந்த கருத்தாக இருக்கட்டும், மத்திய அரசு இதுவரை இந்த சிடி பேரம் அல்லது வந்து பண பேரம், இந்த சிடி, இந்த அடுத்தடுத்த ஆதாரங்கள், இது எதையுமே இதுவரைக்கும் மௌனம் காப்பது, இது இரண்டையும் நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
முதல்ல ஒரு கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போ TKS Elangovan அவர்கள் சொன்னார்கள், இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று சொல்கிறார். இது ரொம்ப அண்மையிலேயே கூட இந்த மாதிரி ஒரு முறை சட்டமன்றத்திலே துரைமுருகன் வந்து இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னபோது திமுகவினுடைய கொள்கை அது அல்ல என்று கட்சிக்குள்ளேயே ஒரு மறுப்பு வந்தது. அதாவது ஒரு கவர்னராட்சியை கொண்டு வருவது என்பது மைய அரசு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றத்தையோ அரசையோ கலைப்பது வந்து அது நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் நாங்கள் 2 முறை அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு TKS Elangovan அதையே சொல்லுகிறார். இப்பொழுது என்ன கேள்வி வருகிறது என்று சொன்னால், ஒரு அரசு இயங்கவில்லை என்று சொன்னால் அதை எப்படி மாற்றுவது? நீங்கள் வந்து கவனத்தை கொடுத்தெல்லாம் மாற்ற முடியாது. அதற்கு ஒரே வழி என்ன என்று சொன்னால், மக்களை வந்து போராட்டத்தில் தெருவில் இறக்குவதை தவிர வேறு வழி கிடையாது. அப்படி தான் அகற்ற முடியுமே ஒழிய அதை வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திலலாம் செய்ய முடியாது. ஒரு நாள் 2 நாள் எல்லாம் பண்ண முடியாது. நீ குறைந்தபட்ச திமுக வந்து ஒரு முடிவு கூட எடுக்கலாம். நாங்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தை புறக்கணிப்போம் என்று கூட சொல்லலாம், புறக்கணிக்கலாம் என்றால் இன்றைக்கு ஒரு 97 உறுப்பினர்களும் அவர்களை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் சேர்த்தால் 100க்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவும் அதனுடைய கூட்டணியும் இன்றைக்கு சட்டமன்றத்தை நாங்கள் தொடர்ந்து புறக்கணிப்போம் என்று சொல்லி அதே நேரத்திலே மக்கள் மன்றத்திலேயும் இறங்கினார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். அதை விடுத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இதை பார்க்க முடியாது என்று பார்க்கிறோம். மற்றொரு செய்தியை நான் இதோடு இன்னொரு தொடர்புடைய இன்னொரு செய்தியும் பார்க்கிறேன். இப்போது இது வந்து செயல்படாத அரசு என்பது எல்லாருமே சொல்லிவிட்டார்கள். இப்போ அண்மையிலே ஒரே ஒரு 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 அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியை நான் பார்த்தேன். ஒரு ஜூனியர் விகடனிலே ஒரு நேர்காணலிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமான் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அவர் சொல்கிறார், ஒரு கவர்ச்சி மிக்க ஒரு வசீகரமான கலைஞர் கருணாநிதி போன்றோ ஜெயலலிதா போன்றோ ஒரு தலைமை இன்றைக்கு தமிழகத்திலே இல்லை. அந்த வெற்றிடத்தை ரஜினிகாந்த் தான் நிரப்புவார் என்கின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். என்னாலே அதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்றே புரியவில்லை. ஏன் என்று கேட்டால், ஒரு 25-30 ஆண்டு காலம் தொடர்ந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே இருந்து வந்த திருமாவளவன் அவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பிரச்சனைகளில் உறுதியாக நின்று குரல் கொடுத்து வரக்கூடிய ஒரு மதிப்புமிக்க தலைவர். அவர் தோழர் திருமா அவர்களிடம் இருந்த அந்த ஒரு கருத்து வந்திருக்கிறது என்று சொன்னால் எனக்கு அது பல ஐயங்களை கிளப்புகிறது. ஏனென்றால் எனக்கு ஒன்று நினைவுக்கு வருகிறது. வாஜ்பாய் அவர்கள் பாஜக அரசு முதலே வருவதற்கு முன்னாலே அந்த கட்சியை கலைஞர் அவர்கள் அது சன்னியாசி கட்சி, காஷாய கட்சி என்றெல்லாம் கேலி செய்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு என்ன என்று சொன்னால், வாஜ்பாய் பிரதமராக வரும்பொழுது அந்த அமைச்சரவையிலே இடம்பெருக்க போவது என்று சொல்லும் பொழுது மாறன் ஒரு புதிய ஒரு விளக்கத்தை தந்தார். அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், அரசியலிலே யாருமே தீண்டத்தகாதவர்கள் இல்லை என்று சொல்லி மறுபடியும் அந்த வாஜ்பாய் அமைச்சரவையிலே உள்ளே போய்விட்டார்கள். இன்றைக்கு அதைத்தான் சொல்கின்றார்கள்.
ரஜினிகாந்திற்கும் தமிழக அரசியலுக்கும் என்ன தொடர்பு, அவர் எந்த தகுதியிலே வருகிறார் என்கின்ற கேள்வியை பலரும் கேட்கின்றார்கள், ஒருவர் விடாமல் கேட்கின்றார்கள். அப்பொழுது ஒரு நடிகராக இருப்பது மட்டுமே ஒரு தகுதியா, அது மக்கள் மத்தியிலே ஒரு சினிமா செல்வாக்கு ரசிகர்களாக இருப்பது மட்டுமே போதுமா என்கின்ற கேள்விக்கு அதற்கு எல்லாருமே சொல்லக்கூடிய பதிலும் அப்படித்தான் இருக்கின்றது. எல்லாரும் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், அரசியலிலே யார் வேண்டுமானாலும் வரலாம், இதெல்லாம் வந்து இது ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்ட்டே கிடையாது. இது வந்து சாதாரணமாக ரொம்ப தெருவில் போகிறவங்க ஒரு பொறுப்பற்ற ஒரு பேச்சு. அரசியலில் யார் வேண்டுமானாலும் வரலாம் என்பதையெல்லாம் இவர்கள் ஒன்று சான்றளிக்க வேண்டிய தேவையே இல்லை. இது யார் வர வேண்டும் என்று சொல்வதிலே இன்றைக்கு ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் அவருடைய தகுதியை பற்றி கேட்பதற்கு எல்லா விதமான தகுதியும் இருக்கிறது. நான் கேட்கிறேன், திருமாவளவனுக்கு இல்லாத தகுதி என்ன ரஜினிகாந்த் இருக்கிறது? 30 ஆண்டு காலம் அவர் பல்வேறு ஈழ பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது காவிரி முல்லை பெரியார் பிரச்சனையாக இருக்கட்டும், நீட் தேர்வாக இருக்கட்டும், தமிழகத்துடைய பல்வேறு பிரச்சனைகளில் முன்னின்று குரல் கொடுத்தவர். அவர் முதல் முதலாக அவரும் பாமக ராமதாஸ் அவர்களும் செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையிலே ஒரு 5 ஆண்டு காலம் தென்னார்காடு மாவட்டத்திலே இந்த வன்னியர்களும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கான மோதல் முற்றாக தவிர்க்கப்பட்ட ஒரு வரலாறு இன்றைக்கு தமிழகத்திலே உண்டு. அது வேறு வேறு காரணங்களால் போய்விட்டது என்பது வேறு. அதே போல தமிழரை பேரிடுவது என்ற ஒரு முயற்சியை அன்றைக்கு உருவாக்கி பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பெயரை மாற்றி தன்னுடைய பெயரை தன்னுடைய தந்தையின் பெயரை கூட மாற்றிக்கொண்டு அப்படிப்பட்ட ஒரு தொண்டாற்றியவர் திருமாவளவன் அவர்கள். அவர்கள் சொல்கின்றார், ஒரு தமிழை சரியாக உச்சரிக்க கூட தெரியாத ஒரு ரஜினிகாந்த் தான் அடுத்தாப்பில் அந்த வெற்றிடத்தை நிரப்பார் என்று சொல்வது இது தமிழகத்தின் அரசியலுடைய அவலமாக நான் பார்க்கிறேன்.
அதாவது இன்றைய தமிழக அரசியல் சூழல் மட்டுமல்லாது எதிர்கால தமிழக அரசியல் எப்படி இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது என்பது குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.